அதற்கு அவன், ஆயின் ஆண்டவரே, நான் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்?
ம் ம் இப்போ இந்த கேள்வி ரொம்ப முக்கியம். முதல்ல என்ன என்ற கேள்வி, அடுத்தது எதினால். முதல்ல ஆண்டவரே எனக்கு என்ன தருவீர், என்ன என்ன கிடைக்க போகுது, என்ன பிளான், என்னை குறித்து உம்முடைய திட்டம் என்ன, இந்த கேள்வியை அறியணும். ரெண்டாவது எதினால், இது எப்படி, இது தெரியாம என்ன என்று என்றவர் என்னை குறித்து உம்முடைய திட்டம் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் வெளிப்படுத்துவார். நமக்குள்ள என்ன வரும்னா விசுவாசம் வரும். அது எப்படி சாத்தியமாகும், இது எப்படி, இது எதினால் என்பதை நாம் அறியும் போது அதை குறித்து கர்த்தர் வெளிப்படுத்துவார். அதனால் நமக்கு தைரியம் உண்டாகும். விசுவாசம் எல்லாருக்கும் இருக்கும், தைரியம் எல்லாருக்கும் இருக்காது. பனிரெண்டு சீஷர்களுக்கு விசுவாசம் இருந்துச்சு, ஆனா ஒருவனுக்கு மட்டும்தான் தைரியம் இருந்துச்சு. அவன் தான் கடல்ல இறங்கினான். மற்ற எல்லாரும் இயேசுவை அவிசுவாசித்தார்களா? இல்ல, எல்லாருக்குள்ளும் ஃபெய்த் இருக்கு, ஆனா தைரியம். அப்ப என்ன மரியாள் கேட்கிறாங்க, இது இது எப்படிப்பட்ட வாழ்த்துதலோ, எதுக்கு பிளஸ் பண்ற, ஏதோ என்கிட்ட சொல்ல போறார், என்னை குறித்து உம்முடைய திட்டம் என்ன என்ன என்பதை கேட்டறிகிறார். நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய். ஓகே, அடுத்து என்ன கேட்கிறாங்க, இது எப்படி ஆகும்? ஏன்னா நமக்கு தெரியாது, நம்மெல்லாம் குருடர்கள். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே அவர்களை நடத்தி. நமக்கு என்னங்க தெரியும்? நமக்கு நாம போட பிளானே தெரியாது. இல்லை, ஒரு இடத்துல போயிட்டு இருப்போம், இங்கே எங்கேயோ தானே வந்தோம், இதில் இதுலையோ நம்ம ஒன்று வேண்டாம், ஏதோ ஒன்று வச்சிருப்போம், காலையில் தான் வச்சிருப்போம், சாயங்காலம் வந்து எடுக்கலான்னு பார்த்தா இங்கே எங்கேயோ தானே கண்ணாடியை வச்சேன், இதில் எங்கள் சிஸ்டர் உங்கள் தலை மேலே தான் இருக்குது சிஸ்டர். ஆ ரைட், நமக்கு தெரியாது. அதனால மரியாள் எடுத்ததும், இங்கே பாருமா, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய் சொன்னதும் உம்முடைய வார்த்தையின்படியே அப்படி சொல்லல. அடுத்து கேட்குறாங்க, இது எப்படி ஆகும், எனக்கு இது தெரியணும், இது எப்படி ஆகும்? ஆமென். அப்ப சொல்றாரு, எலிசபெத் பாருமா, அவளுக்கு இப்படி நடந்திருக்கு. ஆமென். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை. ஓகே, இப்ப தேவன் தான் இதை செய்ய போறார், தேவன் தான் இதை செய்ய போறார். நான் உமது அடியேன், உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எத்தனை நிந்தை, யோசேப்பு வர தள்ளிவிட பார்த்தான். ஆனா அந்த தைரியம் எங்க அவர் ஏ மரியாளுக்கும் இயேசுதான், ஆண்டவர் யாரு தான்? இயேசுதான். ஆனா இப்போ மனுஷகுமாரனா இருக்கிறார். பெற்று வளர்த்தது யாரு? மரியாள். சிலுவையில இயேசு அடிக்கிறாங்க, யாருக்குமே நிக்க முடியல, மரியாள் நிக்கிறாங்க. எங்க இருந்துங்க வந்துச்சு இந்த தைரியம்?
மரியாள் நிக்கிறாங்க. இந்த தைரியம் எங்க இருந்து வந்துச்சு? எங்க இருந்து கிடைச்சு தெரியுமா? இது எப்படி ஆகும் என்ற கேள்வி. இது தேவனால் ஆகும், அவ்வளவுதான். என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படின்னு தெரியல, அதனால உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவுது என்று அர்ப்பணிக்க தயங்குகிறோம். நான் எதினால் ரட்சிப்பேன்? இப்போ எப்படி கேட்டுட்டார், ஓகே, இப்ப நம்பிக்கை வந்துட்டு, அப்போ ரட்சிப்பு கண்டிப்பா கிடைச்சிரும் தெரிஞ்சிட்டு. அடுத்து இது எதனால்? ஆண்டவரே நான் இந்த குடும்பத்தில் இருக்கிறேனே, நான் இப்படி இருக்கிறேனே, நான் ரொம்ப சிறியவன் ஆண்டவரே, நீங்க என்ன இந்த திட்டத்தில் வச்சிருக்கிறீங்க, எப்படியும் ரட்சிப்பு வந்துடும் தெரியும், ஆனா எப்படி வரும், எதனால் வரும்? சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க கவலைப்படாதீங்க சிஸ்டர் நாளைக்கு, இல்லை கவலைப்படாதீங்க பிரதர், நாளைக்கு இந்த பணத்தை எப்படியாவது நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன். ஓகே, அரேஞ்ச் பண்ணி எப்படி கொடுப்பீங்க கேட்போமா இல்லையா? அதை நீங்க விடுங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். இல்லை இருந்தாலும் எப்படி நமது எப்படி என்று அறிய அறிய நமக்குள்ளே இருக்கிற அந்த கொஞ்சம் கொஞ்சம் சந்தேகங்களும் குழப்பங்களும் அப்படி போயிடும். எப்படி எப் ஆண்டவர் நிச்சயமாய் சொன்னார் ஆபிரகாமுக்கு. அதனால தான் ஆபிரகாம் இடையில இடையில முதல்ல லோத்தை கொண்டு வந்தார், அப்புறமா எலியேசருடைய பையனை மெதுவாக கொண்டு வரார். தொண்ணூத்தி ஒன்பது வயசுல யாரை கொண்டு வரார்? இஸ்மவேலை கொண்டு வரார். ஏய் சாராள் நிச்சயமாயிட்டார், சாராள் நிச்சயமாய் அப்படின்ட்டார். அவ்வளவுதான். ஆபிரகாம் நம்புவதற்கு எதுவல்லாதிருந்தும் அது எப்படின்னு தெரியாததுனால தான் நம்ம தேவையில்லாததெல்லாம் இடையில கொண்டு வரோம். என் வழிகள் உங்கள் வழிகள் அல்ல. இப்ப எப்படி என்று கேட்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், பதினாறாவது வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு கர்த்தர், நான் உன்னோட கூட இருப்பேன்
நான் உன்னோட கூட, அடுத்த வார்த்தை, ஒரே மனுஷனை முறியடிப்பது போல.
இருப்பேன் ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறிய அடிப்பாய் என்றார்.
ம், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அவன் கொஸ்டின் பண்ணல. ஆனா இதுக்கப்புறம் அவன் கேட்ட அடுத்த காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே இந்த வார்த்தை கேட்க நல்லா இருக்குது, ஆனா ஆண்டவரே இது நீங்க தான் என்கிட்ட பேசுனீங்கிறத நான் உறுதிப்படுத்த விரும்புறேன் ஆண்டவரே. ரொம்ப முக்கியமான வார்த்தை. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவன், உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் என்னோட பேசுகிறவர் தேவரீர்தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் காட்ட வேண்டும்.
என்னோட பேசுகிறவர் தேவரீர் தான் என்று எனக்கு ஒரு அடையாளத்தை. ஆண்டவர் இப்ப நான் நம்புறேன், ஆனா எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வேணும். இல்ல யாரோ என்கிட்ட பேசிட்டு போறாங்க நான் இருக்கக்கூடாது. வசனத்தை எடுத்து இன்னைக்கு என் வீட்டு சுச்சுவேஷனை யாரோ பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டாங்க, அதனால அவர் கரெக்டா என்னை சால்வ் பண்றதுக்காக இந்த வசனத்தை எடுத்து, அப்படி எனக்கு வேண்டாம். நீங்க தான் என்கிட்ட பேசுறீங்கிறதுக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க ஆண்டவரே.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம கிட்ட நம்ம நெருங்கி வர வச்சுட்டார் ஆண்டவர். நான் அதை அடிக்கடி சொல்ற வார்த்தை, சந்தேகத்தோடு உட்காருவது தவறல்ல, ஆனா சந்தேகத்தோடு எழும்பக்கூடாது. தேவ சமூகத்துல குழப்பத்தோடு வந்து அமருவது தவறல்ல, ஆனா குழப்பத்தோடு எழும்பக்கூடாது. இப்ப கர்த்தர் டைரக்டா பேசினதுக்கு அப்புறமும் ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளம். என்ன அடையாளம் வேணும் கிதியோனே? ரெண்டு காரியத்துக்காக அடையாளம் கேட்கிறார். ஒன்று, என்னோடு பேசப்பட்ட வார்த்தை அது எனக்கான ரேமா என்பதை நான் உறுதிப்படுத்த எனக்கு ஒரு அடையாளத்தை தாங்க. ஆமென். நம்மோடு பேசப்படுகிற வார்த்தையை நமக்கான ரேமாவாக உறுதிப்படுத்த நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் என்ன? இந்த சம்பவத்துக்கு நான் ரெண்டாவது வருகிறேன். நாம் கேட்கிற வசனத்தை மனுஷர் வசனமாய் கேட்க கூடாது. அப்படி கேட்டாலே அது நமக்குள்ளே பலன் செய்யாது. ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அதை மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே தேவனை ஸ்தோத்தரிக்கிறோம்.
அதை மனுஷ வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான்.
அது மெய்யாகவே தேவ வசனம்தான் விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே.
விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது.
அப்போ எப்படி அதை ஏற்றுக்கொள்ள கூடாதான்? சிம்பிளா சொல்லணும்னா, இன்னைக்கு பாஸ்டர் பேசினாங்க போச்சு. இந்த பாஸ்டருக்கு பிரசங்கம் இருக்குல்ல போச்சு. பிரசங்கம் நல்லா இருக்கும், பலனை சில சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்க வார்த்தையினால, என் வார்த்தையினால எல்லாம் வாழ முடியல, நான் வாழணும்னாலே அவர் வார்த்தை வேணும். நம்ம எப்படி கேட்க, இன்னைக்கு யாரு பிரசங்கம் போச்சு, பிரசங்கம் நல்லா இருக்கும், மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாகவே. அவ்வளவுதான், அவ்வளவுதான். பேதுருவை திருத்துறதுக்கு ஒரு சேவலை கூவ வச்சார். இப்ப பேதுரு மட்டும் முதல் பிரசங்கத்துல மூவாயிரம் பேரை ரட்சிப்புக்குள்ள நடத்திட்டு அடுத்த நாள் ஒரு ஸ்தோத்திர கூட்டம், ஒரு நாலு பேரை விட்டு பேதுருவை புகழ்ந்து பேசணும். பேசும்போது பின்னாடி பேதுருக்கு போட்ட சேர்ல ஒரு சேவலம் வந்து உக்காந்துருக்கும். ஏ நீ ஏன் உட்காந்துருக்க? ஒன்ன ரட்சிப்புக்குள்ள நடத்துனது, அப்போ எனக்கும் வேணும் ஒரு. ஆமென்.
நம்ம வசனத்தை நான் திரும்பியும் சொல்றேன், சபைக்கு வருகிறவர்களுக்கும் ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு சொல்றேன். வசனத்தை மனுஷர் வசனமா கேட்டாலே பேலன்ஸ் செய்யாது. கர்த்தர் பேசினார், மகிமை அவருக்கு மாத்திரம். இங்கே கிதியோன் சொல்லுகிறார், ஆண்டவரே நீங்க தான் என்கிட்ட பேசுனீங்க அப்படிங்கிறத ஆண்டவரே நான் அறியும்படிக்கு எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்கன்னு சொல்லிட்டு அவன் போகிறான். எங்க போறான்னா புளிப்பில்லாத அப்பத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டு வர. நல்ல கவனமா கேளுங்க, வாக்குத்தத்தம் வந்து விட்டது. இந்த வார்த்தையை பேச ஆவியானவர் வலியுறுத்தினதுனால உங்களோடு கூட இதை நான் சொல்ல விரும்புகிறேன். வாக்குத்தத்தம் எல்லாருக்கும் பொதுவாய் தான் கொடுக்கப்படுகிறது. கானான் தேசம் என்பது அத்தனை ஜனங்களுக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்டது. ஆனால் சுதந்திரித்தது சுருக்கம் சில பேர். நாம் கேட்கிறோம், எவ்ரி மந்த் வாக்குத்தத்தம் கேட்கிறோம், எவ்ரி எவ்ரி டே இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். கொடுக்கப்படுகிறது பொதுவாய், ஆனால் சுதந்திரிக்கிறது யார் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் ஆமேன் என்று இருக்கிறது ரொம்ப முக்கியம். என் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் ஆமேன் என்று இருந்தால் மாத்திரமே அது பலிக்கும். என் வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தம் ஆமேன் என்று இருக்க வேண்டுமானால் நான் தேவனுக்கு முன்பாக எதை வைக்க வேண்டும்? பத்தொன்பதாவது வசனத்தை வாசிங்க. கிதியோன் உள்ளே போய் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும்
எனக்கு ஒரு வெள்ளாட்டு குட்டியை ஒரு மரக்கால் மாவிலே புளிப்பில்லாத அப்பங்களையும் ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி
புளிப்பில்லாத அப்பங்களை ஆயத்தப்படுத்தின அப்பங்களை கொண்டு வந்தான் என்றல்ல, அவன் போய் என்ன செய்கிறான்? ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறான். நல்ல கவனமாக கேளுங்க, வார்த்தையை கேட்கிறான், வசனத்தை கேட்கிறான். கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய திட்டத்தையும் வெளிப்படுத்துகிறார். வெளிப்படுத்தின பிறகு கிதியோன் என்ன செய்கிறான்? போய் ஆயத்தப்படுத்தினதை கொண்டு வரல. ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்தானா ஏற்கனவே என்ன இல்லை? ஆயத்தம் இல்லை. இவன் என்ன செய்கிறான்? போய் ஆயத்தப்படுத்தி கொண்டு வருகிறான். இவன் ஆயத்தப்படுத்தி கொண்டு வரும் வரைக்கும் கர்த்தர் காத்திருக்கிறார். கர்த்தர் வெயிட் பண்றார். இவன் ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்ததை கர்த்தர் கோலின் நுனியினாலே தொட அதை தேவன் அங்கீகரிக்கிறார். அப்பொழுது அவன் பார்க்கிறான், ஓ நான் கர்த்தருடைய தூதனை கண்டேன் என்று சொல்லி அவன் கதறுகிறான். அப்படி என்றால் அதன் பிறகுதான் அவன் வாழ்க்கையில வாக்குத்தத்தமே பலிக்கிறது. வாக்குத்தத்தம் பலிக்க வேண்டுமானால், வாக்குத்தத்தம் கேட்கிறோம், எல்லாரும் கேட்கிறோம். வாக்குத்தத்தம் பலிக்க வேண்டுமானால் அவர் சமூகத்திலே புளிப்பில்லாத அப்பங்களை படைக்க வேண்டும். என்ன புளிப்புள்ளது? புளிப்பில்லாததை படைக்க வேண்டுமானால் புளிப்புள்ளதை என்ன செய்ய வேண்டும்? அகற்ற வேண்டும், அகற்ற வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னதை மீண்டும் சொல்லுகிறேன். அவர் ஒரு காரியத்துக்குள்ளே நம்மை விடும்போது, ஒரு காரியத்தை அனுமதிக்கும் போது அவருடைய மைண்ட்ல ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று சித்தம், இன்னொன்று சுத்தம். சித்தத்தை தெரியப்படுத்தி விட்டா இனி சுத்தமுள்ள பலியை அவர் சமூகத்தில் வைக்கணும், சுத்தமுள்ள போஜனத்தை அவர் சமூகத்தில் வைக்கணும். இவன் போய் என்ன செய்கிறான்? புளிப்பில்லாத அப்பங்களை கொண்டு ஆயத்தப்படுத்தி வருகிற கொண்டு வருகிறான் என்றால், நான் ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்கிறேன், அவன் புளிப்புள்ளதை அப்புறப்படுத்துகிறான். ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம், Praise the Lord. அதனுடைய ஆறு முதல் வாசிக்க கேட்கலாம்.
நீங்கள் மேன்மை பாராட்டுவது நல்லதல்ல. கொஞ்சம் புளித்தமா பிசைந்த மா முழுவதையும் புளிப்பாக்கும் என்று அறியீர்களா?
கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும். உன்கிட்ட எவ்வளவுதான் நற்கிரியை இருந்தாலும் ஒரு ஒரு துர்க்கிரியை, ஒரு துர்க்கணம் இருந்தால் போதும், அது அத்தனையும் கெட்டு போக பண்ணுமாம். அடுத்த வார்த்தை, ஆகையால்
ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களாய் இருக்கிறபடியே
நீங்க புளிப்பில்லாதவர்களாக இருக்கிறபடியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படிக்கு பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள்.
அதை அப்புறப்படுத்துங்க. ஏன்னா வாக்குத்தத்தம் வாசல்ல நின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்குது. அது உனக்கு ஆமேன் என்று பலிக்க வேண்டுமானால் பழைய புளித்த மாவை புறம்பே தள்ளணுமா, அப்புறப்படுத்தணுமா? எது பழைய புளித்த மாவு? அடுத்த வசனத்தை வாசிங்க.
ஆதலால் பழைய புளித்த மாவோடே அல்ல, துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடும் அல்ல,
ம் ம் துர்க்குணம் பொல்லாப்பு என்னும் புளித்த மாவோடு அல்ல, துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோட கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க.
என்ன துப்புரவு உண்மை என்னும் புளிப்பில்லாத அப்பத்தோடே பண்டிகையை ஆசரிக்க கடவோம்.
எப் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்வார் என்று மட்டும் யாரும் நினைக்காதீங்க. அதை நான் அடிக்கடி சொல்லுவேன். பிறனை வஞ்சித்து பிறனுடைய கண்ணீரை கீழே விழ வைத்து அவனிடத்திலிருந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி அதுல பத்தாயிரம் ரூபாய் கொண்டு சர்ச்சில் தசமபாகம்னு கொடுத்தா பரலோகம் அங்கீகரிக்கும்னு மட்டும் தப்பா நினைக்காதீங்க. ஆண்டவர் கேட்கிறார், உன் பலிகளின் திரள் எனக்கு என்னத்துக்குன்னு கேட்கிறார். பூமியும் அது நிறைவும். வாக்கு தத்தம் இருக்குங்க, சொல்லிட்டாருங்க, இனி ஆமேன் என்று பலிக்கணும். அதுக்கு கிதியோனை நீ செய்ய வேண்டியது ஒண்ணு இருக்கு. He is waiting. அவர் சொல்ல நான் போயிட்டு வரேன். ஆண்டவர் சொல்ல நான் வெயிட் பண்றேன். வெயிட் பண்றார் ஆண்டவர். நீ பலி செலுத்த வரும்போது உன் பேரில் சகோத உன் சகோதரனுக்கு ஏதாவது குறை இருந்துச்சுன்னா நீ பலி மிருகத்தை நீ அங்கேயே வச்சுட்டு போயிட்டு வாங்குறார். அதன் அர்த்தம் என்ன? ஏ எனக்கு அவசரம் இல்லை, நீ போய் ஒப்புரவாகிட்டு வா, நான் உனக்காக வெயிட் பண்றேன். பாஸ்டர்ஸ் வெயிட் பண்ண மாட்டாங்க, யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க, நான் வெயிட் பண்றேன்னு ஆண்டவர் சொல்றார். கிதியோன் சொல்ற, ஆண்டவரே நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன்னு சொல்லல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன். அவன் போய் என்ன செய்கிறான் தெரியுமா? புளித்த மாவை புறம்பே தள்ளுகிறான். துர்க்குணம் பொல்லாப்பை புறம்பே தள்ளுகிறான்.
புளிப்பில்லாத அப்பங்களை கொண்டு வந்து அப்பா சமூகத்துல வைக்கிறான். கர்த்தர் அதை தொடுறார். இதன் பிறகுதான் அவன் வாழ்க்கையிலே வாக்குத்தத்தம் பலிக்கிறது. இந்த நாளில பல கேள்விகளோ தேவ சமூகத்துல வந்திருக்கிறோம். கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். வாக்குத்தத்தம் வாசல் வரை வந்துவிட்டது. இனி என் பிள்ளைங்க வாழ்க்கையில் அது பலிக்க வேண்டி இருக்கிறது. என் குடும்பத்தில் அது பலிக்க வேண்டி இருக்கிறது. அது எனக்கு ஆமேன் என்று பலிக்க வேண்டி இருக்கிறது. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? புளிப்பில்லாத அப்பமாய் இருக்கிற புதிதாய் பிசைந்த மாவாய் நீங்க இருக்கணும். அவர் உங்களை அங்கீகரிக்கணும். கர்த்தர் என்னை அங்கீகரிக்காமல், நான் படைக்கிறவைகளை அங்கீகரிக்காமல் எனக்கான வாக்குத்தத்தத்தை என்னால் எப்படி சுதந்திரிக்க முடியும்? ஆமேன். ஒன்று கொரிந்தியர் பத்திலே அதுதானே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரும் ஞான போஜனத்தை புசித்தார்கள், என்ன எல்லாரும் அந்த கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். ஆனாலும் எல்லாரிடத்திலும் அவர் பிரியமாய் இருக்கவில்லை. ஏன்? அநேக புளிப்புள்ள மாவு. ஆமென். பொல்லாப்பு, துர்க்குணம். உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறார். நம் நிலைமை அவர் அறிந்திருக்கிறார். எத்தனை பேர் விரும்புறீங்க? என் காதுகளில் கேட்கப்பட்ட வாக்குத்தத்தம் என் குடும்பத்துல பலிக்கணும், என் பிள்ளைங்க வாழ்க்கையில பலிக்கணும். அதற்கு செய்ய வேண்டியது என்ன? சகேயு அப்புறப்படுத்தினானே, புளிப்புள்ள மாவை அப்புறப்படுத்தினானே. அநியாயமாய் நான் ஏதாவது வாங்கிறது உண்டானா அதை நாளத்தனையாய் நான் திருப்பி கொடுக்கிறேன் சொன்னானே. அன்னைக்கு அங்கே வாக்குத்தத்தம் பலித்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். கேள்விகளுக்கான பதிலை கர்த்தர் தந்து விட்டார். இப்பொழுது கர்த்தர் காத்திருக்கிறார், காத்திருக்கிறார். எதற்காக காத்திருக்கிறார் தெரியுமா? நீ புளிப்புள்ளதே வச்சிட்டு இருக்கிற, இன்னும் உன் மனசுல இருக்கிற துர்க்குணத்தை மாற்றல, கசப்பை மாற்றல, பகையை மாற்றல. எவ்வளவு காலந்தாமா மீதியானியரின் கை ஓ மேல ஓங்கி இருக்கும். நீ சொல்றதுல ஆயிரம் நியாயம் இருக்கலாம், ஆனா கர்த்தருடைய கையெல்லாம் ஓங்கி இருக்க வேண்டும். அந்த கொஞ்சம் புளித்த மாவு தான் இருக்கு, ஆனா மொத்தத்தையும் அது டேமேஜ் பண்ணுது. அதை நீ தூக்கி போடுவாயானா, அது வேண்டாம் என்று புறம்பே தள்ளுவாயானா, ஆமா, உனக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம் உன் பேரில் வந்து பலிக்கும் என்று இந்த fasting prayer ல இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க பார்க்கலாம். ஒரு சில நிமிடங்கள் கர்த்தர் ஆமா உணர்த்துவார். இப்போ ஒரு சில நிமிடங்கள் நீங்க உங்க இருதயம் பேசட்டும். கர்த்தர் உணர்த்துகிறார். சில புளித்த மாவு இருக்கிறது, அதை தூக்கி தூர போட வேண்டும். நீங்க எவ்வளவுதான் நல்லா துதிச்சாலும், ஏன் ஒரு மாசம் ஃபுல்லா fasting இருந்தாலும் கொஞ்சம் புளித்த மாவு இருந்துச்சுனாலே அது முழுவதையும் கெட்டு போக பண்ணிடுமா, அது முழுவதையும் புளிப்பாக்கிருமா. அப்ப இவ்வளவு நாள் நான் ஜெபம் பண்ணி இவ்வளவு பிரயாசப்பட்டு இவ்வளவு fasting இருந்து ஆமேன் என்ன பிரயோஜனம்? ஆண்டவரே, துர்க்குணம், இந்த துர்மனசாட்சி நீங்க என்னை ஒரு விஷயம் கூட சுத்திகரிங்க.
கர்த்தர் உணர்த்துகிற அந்த புளிப்புள்ள மாவை புறம்பே போடுறதுக்கு ரெடி ஆயிக்கோங்க. எனவேதான் பவுல் சொல்லுகிறார், அது எனக்கு ஆரம்பத்துல லாபமா இருந்துச்சு, ஆனா அதை நான் லாபம்னு எடுத்து வைப்பேன்னா நிறைய காரியத்தை நான் இழக்க வேண்டி இருக்கும். எனவே லாபமா இருந்தவைகளை நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணுகிறேன், எண்ணிக்கொண்டிருக்கிறேன், தள்ளிவிட்டேன். ஜெபம் பண்ணுங்க இப்பொழுது ஆண்டவர் சமூகத்துல. ஹல்லேலூயா. கொஞ்சம் புளித்த மாவு இருந்தா கூட ஆமே மொத்தத்தையும் அது டேமேஜ் பண்ணிரும். ஆண்டவர் சொல்ற, ஏய் நான் வெயிட் பண்றேன் உனக்காக, உனக்காக நான் வெயிட் பண்றேம்மா, உனக்காக நான் வெயிட் பண்றேன், நான் உனக்கு டைம் கொடுக்கறேன், நீ அதை தூக்கி போடு, நீ தூக்கி போடு. நான் உனக்கு சொன்னதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நான் உன்னை கொண்டு செய்ய போகிற காரியெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, உன் பிள்ளைகளை குறித்து சொன்ன காரியெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, ஆனா ஏன் இன்னும் பலிக்கல, ஏன் இன்னும் பலிக்கல? ஏதோ கொஞ்சம் புளித்த மாவு இருக்கிறது, அது புறம்பே போட்டு விட்டாயானால், அது புறம்பே போட்டு விட்டாயானால், கிதியோனே ஏழாவது ஒரு அதிகாரம் இருக்கிறது, நீ யாரை பார்த்து இதுவரை பயந்தாயோ அவர்கள் உன்னை பார்த்து பயப்பட போகிறார்கள். இதுவரை மீதியானின் கை உன் மேல ஓங்கி இருந்தது, இனி உன்னுடைய கை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் கரம் உன் விரோதிகள் மேல் உயரும். புளிப்புள்ளதை தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க. கர்த்தர் உணர்த்துகிறார், உன் இருதயத்தில் உள்ள இருக்கிற காரியங்களை இப்பொழுது உன் நினைவுல கொண்டு வருகிறார். ஆமா, யார் மேலேயாவது கசப்பு, யார் மேலேயாவது பகை, வைராக்கியம், துர்ச்சிந்தை, பழி வாங்கும் எண்ணம், விரோதம், இது கொஞ்சம் புளிப்புள்ளது, கொஞ்சம் தான் இருக்கு, கொஞ்சம் தான் இருக்கு. ஆனா என்ன செய்யுது தெரியுமா? நீங்க fasting இருந்து ஜெபம் பண்ற அந்த புளிப்பில்லாத அப்பத்தையும் அது புளிப்பாக்கிறது, புளிப்பாக்குது. காலையில இருந்து ஈவினிங் வரை முழங்கால நிக்கிறீங்க, ஆனா இந்த கொஞ்சம் புளித்த மாவு அதையும் கெடுத்துருது. வேண்டாம், கர்த்தர் சொல்ல, நான் வெயிட் பண்றேன், எனக்கு ஒண்ணு தெரியுது, உன் பிரயாசம் தெரியுது, நீ போய் ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படுத்து, ஆயத்தப்படுத்து. ரபாலா காமா ஷிகாரா ஏ பாலா ரபா காதானா ரபா ஹண்டா ரபா பா. ஆண்டவர் உணர்த்துகிற காரியத்தை தேவ சமூகத்தை பலிபீடத்துல போடுங்க, எரிக்கட்டும், கர்த்தரதை சுட்டெரிக்கட்டும். அப்படியே போடுங்க. துர்க்குணம் பொல்லாப்பு, துர்க்குணம் பொல்லாப்பு, பழி வாங்கும் எண்ணம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரே பா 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 லா கா பா பா ஷேமாமா. ஒருத்தங்களை கெடுத்து பேசுற செயல், ஒருத்தங்களை கெடுத்து பேசுற செயல். ஆமே, ஒருத்தங்களுக்கு விரோதமா ஒருத்தங்களை கீழே விழ தள்ளுகிற செயல். இவனுக்கு எப்படியாவது இந்த வேலை கிடைச்சிடக்கூடாது, இவன் எப்படியும் இந்த வீடை கட்டிடக்கூடாது, இவன் எப்படியும் வாழ்ந்திருக்க கூடாது என்கிற அந்த துர்ச்சிந்தை வேண்டாம்.
வேண்டாம். வாக்குத்தத்தம் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்று தட்டிட்டு இருக்குது. வாக்குத்தத்தம் உன்மேல் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்மேல் கிதியோனே, அது உன் மேல வந்து பலிக்கணும்பா. அது பலிக்கணும். அது பலிக்கணும்னா நீ புளிப்பில்லாத அப்பத்தை, உன் வாயிலிருந்து வருகிற ஸ்தோத்திரத்துல புளிப்பு இருக்கக்கூடாது, துதியில புளிப்பு இருக்கக்கூடாது, ஜெபத்துல புளிப்பு இருக்கக்கூடாது. அவர் ஏற்றுக்கொள்ளணும்னா அது புளிப்பில்லாததா இருக்கணும். அது புதிதாய் பிசைந்த மாவா இருக்கணும். பழையது அதுல இருக்கக்கூடாது. ஜீசஸ் கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. பலிபீடத்தில் அப்படி வைக்கலாமா? பலிபீடத்தில் வைக்கலாமா? வேண்டாத பல ஆண்டவரே, ஹல்லேலூயா. வேண்டாத ஆண்டவா முன்வைக்கிறேன்.